எடப்பாடியில் கடும் பனிப்பொழிவு, முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டு சென்ற வாகனங்கள். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் சாரல் மழை மற்றும் பனிப்பொழிவு இரண்டும் காணப்படுவதினால் கடும் குளிர் நிலவி வருகின்றது. அதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை எடப்பாடியில் கடுமையான பனிமூட்டம் நிலவியது. பனிமூட்டம் அதிக அளவில் உள்ளதால் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவுக்கு அடர்த்தியான பனிமூட்டம் நிலவியது. இதனால் பகல் நேரங்களிலேயே வாகன ஓட்டிகள் வாகனங்களின் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி வந்து சென்றனர். இதேபோல் எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளிலும் இன்று பனிமூட்டம் அதிக அளவில் இருந்தது. குளிர்ந்த காற்றும் வீசி வருகிறது. தொடர் பனிப்பொழிவு, குளிர்ந்த காற்றால் எடப்பாடி பகுதி பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள், கூலி வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் கம்பளி ஆடைகளை அணிந்து சென்று வருகிறார்கள். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.